போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சௌந்தரேஸ்வரர் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும் பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம், திருப்பூர் மாவட்டம், உடுமலை வட்டம், அமராவதி நகர் சௌந்தரேச பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவைமதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். தூயுடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு ஆதி மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறுது ஏறிய எம்பெருமான் இந்த மாறிலா கதவும் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சௌந்தரேஸ்வர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம். வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல சௌந்தரேஸ்வர பெருமான் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடிநீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னாயிரண ஒரு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் விருந்துரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு சௌந்தரேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பியாரூரர் அருளிச் செய்த 7ஆம் திருமுறை 78வது திருப்பதிகம். தலம் திருக்கேதாரம். வாழ்வாவது மாயம் இது மன்னாவது திண்ணம் வாழ்வோவது விரவிக் கடல் வசி நோய் செய்த வரிதான் தாளாதரம் செய்மின் தடங்கண்ணான் மலரோனும் கீழ்மேலுற நின்றான் திருக்கேதாரம் என்னீரே. பரியே சுமந்துழல்வீர் வரி நரிகீருவதரிகீர் குறிகூவிய கூற்றங்கொழும் நாளாலரமுடவே அறிவானிலும் அறிவான் நல நறுநீரொடு சோறு கிரிவேசி நின்றிடுவார் தொழுகேதாரம் எனீரே. நாவின் மிசை அரையன்னொடு தமிழ் ஞான சம்பந்தன் யாவர் சிவனடியார்களுக்கடியானடி தொண்டன் தேவன் திருக்கேதாரத்தை ஊரன் உரை செய்த பாவிந்தமிழ் வல்லார் பரலோகத்திருப்பாரே.
திருவாசகம் மணிவாசகர் அருளியது. முத்திக்குழன்று முனிவர் உழாம் நனிபாட அத்திக்கருளியடியேனை ஆண்டு கொண்டு பத்திக் கடலுள் பதிந்த பரம் சோதி தித்திக்கு மாபாடி தெல்லேனம் கொட்டாமோம். திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். சேட்டாரும் கங்குள் உலர்காலைத் தீயோனும் நாட்டாரைக் கொல்லாதே நாம் இருவேம் வேறிடத்து வாட்டாயம் கொள்வோர் மழைக்க வருக என தோட்டார் பூந்தாரற்குச் சொல்லி செலவிட்டான். திருத்தொண்டர் மாக்கதையை தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பதி இலக்கணம். உணருரு அசத்தெனின் உணராதின்மையின் இருதிறனல்லது சிவசத்தாமென இரண்டு வகையின் இசைக்குமன் உலகே. சதகம். அன்றேதமியேற்கெளி மானிடனாகி நீ வந்துந்தாள்களளித்தனை பெற்றும் ஒன்றும் பெறாரின் நின்றே நலது ஐம்புலன் என்பசம் நின்றதில்லை என்று ஓது அவற்றைக் கொள்ளுபாயம் ஒன்று ஈச எற்கே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்கதன் புனல் வேந்தரும் ஒங்குக ஆழ்கதியதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குழைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி துணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு சௌந்தரேஸ்வரப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதித் துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய.